வணக்கம், உங்களோட பேர்?
வணக்கம். விஜயகுமாரி.
விஜயகுமாரி. சரி, இன்றைக்கி உங்களோட பிறந்த நாள்னு சொல்லி உங்களுக்காக நிறைய கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. சரியா? எத்தனாவது பிறந்த நாள் உங்களோட?
ஐம்பத்தி மூன்று.
ஐம்பத்தி மூணு. சரி, இந்த ஐம்பத்தி மூணாவது பிறந்த நாளுக்கு யாரோ கிஃப்டெல்லாம் அனுப்பியிருக்காங்க. யாராக இருக்கலாம்?
பிள்ளைகள், மருமக்கள்.
பிள்ளைகள், மருமக்கள். அவங்களோட பேர் எங்கெங்கே இருக்காங்க?
ம் பிரியா.
பிரியா யார் அது?
மகள்.
மகள். எங்கே இருக்காங்க அவங்க?
லண்டனில்.
ஓகே.
மற்ற மருமகனும் சுகந்தன் லண்டன்.
மருமகன் சுகந்தன், அவர் எங்கே இருக்கார்?
அவர் மங்கதான்.
அவரும் அங்கே தான் இருக்கார். சரி, வேறு யார் அனுப்பியிருப்பாங்க?
மற்ற கனடாவில் திலோயன்
ஓகே, யார் அது?
மருமகன் தான்.
மருமகன். ஓகே, வேறு?
வேறு மகள் டிலக்ஸி, மகன் ஜதுர்சன், மற்றது உஷா,
ம் ம் உஷா. ஓகே, யார் அது?
அது மகள்.
மகள். சரி, ஓகே. வெளிநாட்டில இருந்து ஸ்பெஷலாக உங்களுக்காக அனுப்பியிருந்தா யாராக இருக்கலாம்? நீங்கள் சொன்ன பேருக்குலேயும் ஒருவேளை இருக்கலாம், வேறு யாராவும் இருக்கலாம். யாராக இருக்கும் பெரும்பாலும்?
மகள்
மகள். எந்த மகள்?
லண்டனில் இருக்கிறவும் பிராந்த கனடாவில் இருக்கிற மருமகன்.
லண்டனில் இருக்கவங்களும் கனடாவில் இருக்கவங்களும் தான் அனுப்பியிருப்பாங்க. நீங்கள் எதிர்பார்க்குறீங்க. உள்நாட்டிலேருந்து வந்திருந்தா
உள்நாட்டில் இருந்து
யாராக இருக்கலாம்? சரி, உங்களுக்காக வந்த கிஃப்ட்டுகளை ஒன்று ஒன்றா பார்ப்போம். சரி, என்னென்ன வந்திருக்குன்னு சொல்லி பார்ப்போம். சரி, உங்களுக்காக ஃபுட் பாஸ்கெட் வந்திருக்கு. சரி, அது மட்டும் இல்லை, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட் இது என்னவா இருக்கலாம்? என்னவா இருக்கும்?
சாரி
சாரியா இருக்குமா, இல்லாட்டி வேறு ஏதாவது வந்துருக்குமா?
சாரி
சாரியாக தான் இருக்கும். சரி, திறங்க பார்ப்போம் என்னவா இருக்குமான்னு. சரி, உங்களுக்காக அழகான சாரி அனுப்பியிருக்காங்க. சரியா? ஓகே, அது மட்டும் இல்லை, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட் இது என்னவா இருக்கலாம்?
தெரியல.
என்னவா இருக்கும்?
வேற
அது சாரி என்ன கண்டுபிடிச்சாச்சு. இது என்னவா இருக்கலாம்?
தெரியல.
திறந்து பார்ப்போமா? திறங்க பார்ப்போம். உங்களுக்காக இன்னொரு ஸ்பெஷலான கிஃப்ட் வந்திருக்கு. சரியா? சரி, இப்போ நீங்கள் சொல்லியிருக்கீங்க தானே, இதில் யார் அனுப்பியிருப்பாங்க கூடுதலாக? கணக்கு பேரை சொல்லிட்டீங்க, அதுக்குள்ள அனுப்பினவங்களும் இருக்காங்க. யாராக இருக்கும்? ஒரு ஆள்டா யார் எதிர்பார்க்குறீங்க யாராக இருக்குமெண்டு? ஒரு கணக்கு பேரும் சேர்ந்து அனுப்பியிருப்பாங்க. சப்போஸ் ஒரு ஆளாக அனுப்பியிருந்தா யாராக இருக்கலாம்?
ம் மகள்.
மகன். அப்படியா? சரி, பாப்போமா அடுத்த கிஃப்ட் என்னண்டு. சரி, இதுக்குள்ள ஒரு கிஃப்ட் என்னவா இருக்கும்? இது திறக்கக்கூடாது.
உடுப்பு,
உடுப்பா? எல்லாம் உடுப்பு அனுப்பியிருக்க வேணாம், வேற ஒன்றா அனுப்பியிருக்காங்க.
பூ பாக்ஸ், பூச்சல்.
சரி, திறங்க பாப்போம்.
செருப்பு.
சரி, உங்களுக்காக சாண்டில் அனுப்பியிருக்காங்க. சரி, உங்களுக்காக வந்த அடுத்த ஸ்பெஷல் கிஃப்ட். சரியா? இது ரொம்ப ஸ்பெஷலான கிஃப்ட். சரியா? இதை கெஸ் பண்ணி சொல்லணும். சரி, இதுக்குள்ள என்ன வந்திருக்கு?
மணிக்கூடு.
மணிக்கூடு வந்திருக்கா? இல்லை, அதை விட கொஞ்சம் ஸ்பெஷலாக ஒன்று வந்திருக்கு. கிளிக் பாருங்க பாப்போம், கண்டுபிடிக்கிறீங்களா?
மோதிரம்.
மோதிரம் மோதிரமா வந்திருக்கு. அப்படி வேறு ஏதோ வந்திருக்க மாதிரி இருக்கு. சரி, வெளியில எடுங்க. என்ன வந்திருக்கு?
செயின்.
செயின். அப்படியே எடுத்து கழுத்தில் போட்டுக்கொள்ளுங்க. சரி, அம்மாவுக்கு செயின் எல்லாம் அனுப்பியிருக்காங்க. ஆனால் யார் அனுப்பியிருக்காங்கன்னு சரியாக கெஸ் பண்ணணுமே.
டிலக்ஸி.
செலக்ஸி. யார் அது? யார் அவங்க உங்களுக்கு?
மகள்.
மகள். அவங்களா? எப்படி சொல்றீங்க மகளா இருக்குன்னு? சொன்ன மாதிரி செயின் வாங்கி தந்திருக்காங்க அப்படியா? எப்படி காட்டிங்களா? அப்போ எப்படி சொல்றீங்க அவங்களா இருக்குன்னு? சரி, உங்களுக்காக வந்த அடுத்தடுத்த கிஃப்ட்டுகளை பார்ப்போம். ஆனால் லாஸ்ட் கிஃப்டில் யாருன்னு சொல்லியும் இருக்குது. சரியா? உங்களுக்கு அதுக்கு முதல் வந்த கிஃப்ட்டை பார்ப்போம் என்ன வந்திருக்குன்னு. ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்காக கேக் வந்திருக்கு.
ம்
சரியா? ஓகே, அதையும் அப்படி வைப்போம்.
ம்
சரி, இப்போ நீங்கள் லாஸ்ட்டாக எதிர்பார்க்குற ஆக்களை சொல்லுங்கள். உங்களுக்காக வந்த அடுத்தடுத்த கிஃப்டில் இருக்குது யாருன்னு.
ஒரு மகன்.
ஒரு மகன்.
ஒன்றுதான் மகன் அவர் தான் ஜாதர்சன்.
ஓகே, அவர்கிட்ட பேர் ஜதுசன். ஓகே, மற்றது யார்?
வேறு டிலக்ஸி, உஷா.
டிலக்ஸி, உஷா, மற்றது? ஓகே, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்டையும் பார்த்துருவோம். சரியா? சரி, இதை அப்படியே தராங்க பார்ப்போம். ஓகே, ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி உங்களோட ஃபோட்டோ போட்டு ஃப்ரேம் வந்திருக்கு. சரியா? ஓகே, அதை அப்படியே கீழே வைப்போம். சரி, உங்களுக்காக லாஸ்ட்டாக ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு. அதையும் ஓப்பன் பண்ணி பார்ப்போமா? சரி, பெரிய கிஃப்ட், இதை அப்படியே ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். ஓகே, உங்களோட ஃபேமிலி படம் போட்டு உங்களுக்காக டிஜிட்டல் ஃபோட்டோ ஃப்ரேம் வந்திருக்கு. சரியா? ஓகே, இதில் யாரெல்லாம் இருக்காங்க?
இதில் எல்லாரும் சேர்ந்து செய்திருக்கணும்.
எல்லாரும் சேர்ந்து செஞ்சுருக்காங்க. உங்களுக்காக நாலு பேர் அனுப்பியிருக்காங்க. சரியா? யார் யாருன்னு சொல்லி பார்ப்போம்.
ம்
உங்களுக்காக பிரியா, ஜதுசன் அண்ட் உஷா அண்ட் டிலக்ஸி என்று சொல்லி இந்த நாலு பேரும் தான் உங்களுக்காக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க இந்த நேரத்தில் உங்களோட பர்த்டேக்காக. சரியா? என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுக்கு
வேலைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
பிடிச்சிருக்கா உங்களோட கிஃப்ட் எல்லாம்? எதிர்பார்த்தீங்களா அந்த பிறந்த நாளுக்கு இப்படி ஒரு கிஃப்ட் ஒன்று வருமென்று?
இல்லை,
இல்லை. ஓகே, வேறு ஏதாவது பிள்ளைகளுக்கு சொல்ல ஆசைப்படுறீங்களா? உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே எல்லாம் வாங்கி அனுப்பியிருக்காங்க. சரியா? பிடிச்சிருக்கு தானே எல்லாம்? ஓகே, சரி, உங்களோட பிள்ளைகள் சார்பாகவும் vavuniyasurprise gift சார்பாகவும் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
நன்றி.
ஓகே.